ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறையினர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். சொல்லுங்க, ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகளை புறக்கணிச்சிருக்கிறாங்க வருவாய்த்துறையினர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவங்க தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற அதனை வலியுறுத்தி உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறையினர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு செயலாளர் முருகையன் தலைமையில் இந்த தர்ணா போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகின்றது. இரவு பத்து பத்து மணி வரைக்கும் இந்த போராட்டம் என்பது இந்த தர்ணா போராட்டம் இந்த பகுதியில் நடைபெறும் எனவும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த ப பணி நெருக்கடிகள் ஏற்படுத்தப்படுவதை கைவிட வேண்டும். முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். கூடுதல் பணியிடங்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும், அதே போன்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை மற்றும் நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை வழங்கிட சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தினை தமிழக அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் எனவும் அவர்களது கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை மற்றும் நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் பணித்தன்மை மற்றும் பணிப்பளுவை அந்த கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் உடன் வழங்கிட வேண்டும் எனவும் அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதியான அன்று வந்து வருவாய்த்துறை தினமாக அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அந்த சங்கங்களின் சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட அந்த பணிகளை புறக்கணித்து இந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் மீதான நடவடிக்கைகள் தொய்வு ஏற்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகளை ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தொடர்ந்து தங்களது போராட்டம் தொடரும் எனவும் தங்களது கோரிக்கைகளை வந்து தமிழக அரசு உடனடியாக செவிசாய்த்து அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி இவர்களது போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகின்றது. ரம்யா.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் தற்பொழுது தர்ணா போராட்டத்தில் அங்கே ஈடுபட்டு வர்றாங்க. விவரங்களை விரிவா வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.